சுரண்டை அதிமுக நகர செயலாளர் V K S ஐம்பதாவது பிறந்தநாள் விழா கேக் வெட்டி கொண்டாட்டம்.
Happy birthday to you. Happy birthday to you.
Tenkasi மாவட்டம் சுரண்டை நகராட்சி அதிமுக செயலாளரும் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினருமான V K S Sakthivel ஐம்பதாவது பிறந்தநாள் விழா சுரண்டை காய்கறி மார்க்கெட் வளாகத்தில் நடைபெற்றது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி ஜெயலலிதா ஆகியோர் உருவப்படத்திற்கு V K S Sakthivel மரியாதை செலுத்தினார். ஆலங்குளம் வடக்கு ஒன்றிய அமமுக செயலாளர் சுப்பிரமணிய பாண்டியன் சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள், நண்பர்கள், உறவினர்கள் உட்பட பலர் அவருக்கு மாலை மற்றும் சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். V K S இரண்டு கேக்குகளை வெட்டி பிறந்தநாளை கொண்டாடினார். இந்த நிகழ்வில் அதிமுக அவைத்தலைவர் ஷேக் மைதீன், நகர பொருளாளர் கவுன்சிலர் வசந்தன், நகர துணை செயலாளர் எஸ் கே சிவசங்கர், நகர மீனவரணி அருள் ஆனந்த், இளைஞரணி செயலாளர் ஆர் சிவசங்கர், மாவட்ட பிரதிநிதிகள் மாரிசெல்வன், முத்துராஜ், ஜெபராஜ், அம்மா பேரவை துணை செயலாளர் பவுன்ராஜ், வார்டு செயலாளர்கள் ஜெயச்சந்திரன், கணேசன், ஜெபராஜ், நிர்வாகிகள் வெங்கடேஷ், ஜார்ஜ் வெள்ளத்துறை, மணி பாரதி, கோபி, அழகேஷ், பரமசிவம், செல்வராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதிமுக நகர செயலாளர் V K S Sakthivel பிறந்தநாள் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.